அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்ப இன்னைக்கு நம்ம எந்த ஒரு ஹதீஸை பார்க்கிறோம்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சரியாக 1447 வருஷங்களுக்கு முன்னாடி சொன்ன ஒரு ஹதீஸ். அந்த ஹதீஸுடைய விளக்கத்தை அன்னைக்கு அனைத்து நபர்களுக்கும் தெரிஞ்சோ தெரியலையோ அல்லாஹ் ரசூல் ஆலம். ஆனால் என்னுடைய ஃபீலிங் படி என்னன்னா, அந்த ஹதீஸ் என்பது இப்ப இருக்கக்கூடிய சமுதாயத்துல, அதுவும் இளம் வயசுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு ஹதீஸாக நான் ஃபீல் பண்றேன். என்னன்னா, ரசூலுல்லாஹ் ஹதீஸை சொல்றாங்க, லா யுல்தவுல் முஃமினு மின் ஹுஜிரின் வாஹிதின் மர்ரத்தின். அதாவது என்னன்னா, ஒரு முக்மீனான ஒரு அடியான் ஒரே பொத்துல இரண்டு முறை கொத்தப்பட மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. அப்ப இந்த ஹதீஸுடைய அர்த்தத்தை நம்ம பார்த்துட்டோம். இந்த ஹதீஸுடைய கருத்து என்னன்னா, ஒரு மனுஷன் இருக்கிறான், ஒரு பாம்பு பொத்து இருக்குது, அதுக்குள்ள பாம்பு பொத்துல ஆல்ரெடி அவன் கடி வாங்கிட்டான். மறுபடியும் அந்த பொத்துக்குள்ள கை விட்டா கடி வாங்குவான்னு சொல்லி அவனுக்கு தெரியுது. தெரிஞ்சு அவன் அந்த தப்பு பண்றான் தெரியுமா, அதுதான் மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது. அதே மாதிரி அந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய மக்கள்கள், அதுவும் குறிப்பாக இளம் வயசுல இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு தவறு செஞ்சிடுறாங்க. அந்த தவறு செஞ்சதுக்கு அப்புறம் முதல் டைம் அந்த தவறுக்காக அவங்க மாட்டிக்கிட்டு மறுபடியும் அந்த தவறு செய்யும் போது மாட்டிக்கிறாங்க தெரியுமா. இந்த கருத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 1447 வருடங்களுக்கு முன்னாடி சொன்னாங்கன்னா, இந்த ஹதீஸை நம்மளுடைய வாழ்க்கையில சரியான முறையில் நம்ம அமல் செய்யணும். வல்ல ரஹ்மான் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.